அனைவருக்கும் வணக்கம்ங்க. விரலி மஞ்சள் விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தை கடந்திருக்குதுங்க. இந்த ஏலம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை தகவல்களை பார்க்கலாமுங்க. பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு மூட்டைகள் மஞ்சள் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இதில் கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் நூறு கிலோங்க பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக விரலி மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் அதாவது நூறு கிலோங்க பதிமூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பனங்காலி மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. யாருக்காவது விவசாயிட்டிருந்து நேரடியாக மஞ்சள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக இந்த கூட்டுறவு சங்கத்தில் போயிங்க, நீங்கள் ஏலத்தில் கலந்துக்கிட்டு மஞ்சள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.